இந்த ஸ்தூல சரீரம் கெட்டு போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்குது. இந்த ஸ்தூல சரீரம் இருக்கு வர இதெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்குது. இந்த ஸ்தூல சரீரம் எதை மையமா வச்சு இயங்குது? ரெண்டாம் இடம் எதை மையமா வச்சு இயங்குது?
எட்டாம் இடம் ஜி.
எட்டாம் இடம் என்ன?
ஆயுள்.
இப்ப புரியுதா? ஆயில் நல்லா இருந்தா தான் இதெல்லாம் செய்ய முடியும். இப்ப ஏன் இப்படி வச்சாங்க புரியுதா? தத்துவம் எங்கிருந்து வந்து புரியுதா? நாம் வந்து இந்த இந்த மாதிரி பிரிச்சுமே இதுவரையிலும் நீங்க வேற எங்காவது பிரிச்சு படிச்சிருக்கிறீங்களா சுப்பிரமணிய சார்?
இல்லை சார், கிடையாது சார், கிடையாது.
அதாவது அதாவது வாக்குஸ்தானத்துக்கு திரிகோணத்தை படிச்சிருப்பீங்க, ஆனால் அது தனஸ்தானத்துக்கு திரிகோணம்னு படிச்சிருப்பீங்க.
இல்லைங்க ஜி, இல்லைங்க ஜி.
ஆனா ஒரு பாவகம் அதற்கு ஏழாம் பாவகத்தை தான் சார்ந்துதான் இயங்கும், இல்லை அதை வைத்துத்தான் இயங்கும் அப்படிங்கிறத நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க. படிக்கலையா?
உண்மை சார், உண்மை சார், உண்மை சார், உண்மை சார்.
அப்போ எட்டாம் இடமான ஆயில் இருந்தால் தானே சார், ஆயில் பலம் நல்லா இருந்தால் தான் உடம்பு நல்லா இருக்கும். ஆயில் பலம் கெட்டு போச்சுன்னா உடம்பு பலவீனமாயிரும். ஆயில் நல்லா இருந்தால் தான் உடம்பு நல்லா இருக்கும். உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்ம ஓடி ஓடி சம்பாதிக்க முடியும், நல்ல பேச்சு திறன் பேச முடியும். இன்னைக்கு எனக்கு காய்ச்சல் அடிக்குது, சளி பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் எப்படி பேச முடியும்? என்னோட பேச்சு எப்படி இருக்கும்? சொதப்பீருமல்ல. சுப்பிரமணிய சார் மீட்டிங்லேருந்து போகிறவரா நேற்று விடமாட்டோம்னு கடைசி வரையில கேள்வி கேட்டாரு. போன மீட்டிங்கில் எப்படா மீட்டிங் முடியும்னு எஸ்கேப் ஆயிட்டாரு.
கண்டிப்பா சார்.
ஏன்னா உடம்பு சரியில்லை. இந்த உடம்பை மையமாக வச்சு தான் இயங்குது. அதனாலதான் நிலராசியை கொடுத்தார்கள். புரியுதா? அதுங்களா?
சிறப்பு சார், சிறப்பு சார்.
இப்ப சித்தாந்தத்தை நம்புறீங்களா? நிலராசி தான் நம்முடைய சூட்சம் ஸ்தூல சரீரம் நம்புறீங்களா?
ஆமா சார், ஆமா சார்.
உயிர் தான் இதுக்கு ஆதாரம்ங்கிறதை நம்புறீங்களா சார்?
ம்.
ஆம் ஜி, ஆம் ஜி.
ஆமா, ஆமாமா.
அதே மாதிரி செல்வத்துக்கும் எட்டாம் இடம் தான் ஆதாரம்.
நல்லா யோசிச்சு பாருங்க. எட்டாம் இடம் அதிர்ஷ்டம். மதுரை மேல இருக்கிற பூனை சசிமா, எட்டாம் இடத்துக்கு கொஞ்சம் கவனி.
புதையல்.
ம் எட்டாம் இடத்தினுடைய அது செல்ல குழந்தை, எட்டாம் இடத்து குழந்தை சசிமா.
அதுக்காகவே உங்கள தேடி வந்திருக்கு.
ஆமா, நல்லா யோசிச்சு பாருங்க. பணத்தை நாம மேனேஜ் பண்ண முடியுமா? பண்ணலாம். ஒரு திட்டமிடுதல் இட்டு ஓரளவு கொண்டு வரலாம். அதுக்கு மேல அதை நம்ம இறுக்கி மேனேஜ் பண்ண முடியுமா? அது நம்ம கையில் இருக்கா? இருக்குங்கிறவங்களா கை தூக்குங்க, இல்லாதவங்களா கை தூக்குங்க. இருக்கிறது வச்சு பேர் இருக்கிற கை தூக்குறது வேற.
சார் சார் ரெண்டு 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 அஞ்சு எட்டு பதினொன்னே பணபரஸ்தானம் தான் சார்.
சார்
பணபரஸ்தானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார்.
சார் அது அதை விட்டுருங்க. எட்டாம் இடம் தான் அதுக்கு ஆதாரம் நான் சொல்றது.
ஆமா சார்.
தவறஸ்தானம் எடுத்துக்கிறேன், ஆனா எட்டாம் இடம் தான் அதுக்கு ஆதாரம் சார். நீங்க பணம் சம்பாதிக்கணும்னா உங்களுக்கு எட்டாம் இடம் வேலை செய்யணும். அப்ப எட்டாம் இடம் வேலை செய்யணும்னா எட்டாம் இடம் தான் பணத்துக்கு ஆதாரம் என்பதை நம்புகிறேன் அப்படின்னு சொல்றவங்க கை தூக்குங்க. உண்டா இல்லையா? பண பண நிர்வாக பண நிர்வாகத்தை நம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியுமா?
உண்டு சார், உண்டு சார்.
நான் கேட்கிற ஒரே
முடியாது சார்.
கட்டாயம் முடியாது. ஏன் முடியாது அப்படின்னா, ஒரு பத்து லட்ச ரூபா முல்ல முல்ல சேர்த்துட்டு வர்றோம். உங்க அதை இங்கே அதை அதை சேர்த்து வச்சு இதை சேர்த்து வச்சு செஞ்சுட்டு வர்றோம். திடீர்னு ஒரு பெரிய நோய் வந்துருச்சு. ஆஸ்பத்திரிக்கு போனால் பத்து லட்சத்தை கட்டணும் முடியா போச்சே, எங்க நிர்வாகம் பண்ணா போச்சே போச்சே போச்சேன்னு வடிவேல் மாதிரி தான் பேசுவாங்க.
வட போச்சே வட போச்சே.
திடீர்னு ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்றோம், வந்தாத்தே ஆச்சு போச்சே. ஷேர் மார்க்கெட்டாவது அதிர்ஷ்டத்தை நம்பி இன்வெஸ்ட் பண்ணோம். ஆஸ்பத்திரி கொண்டே கொடுத்தது எதை நம்பி கொடுத்தோம்? நல்லா தான் ஒரு இடத்த வாங்கினா விற்கும்னு வாங்குறோம். பத்து லட்சத்தை கொடுத்து வாங்கணுன்னே தெரியுது அந்த இடம் கோயில் இடம்னு. போச்சா? அப்போ கன்ஃபார்ம் நான் இந்த பணத்தை வச்சு இன்னொரு பணத்தை சம்பாதித்து விடுவேங்கிறதுக்கு அத்தாரிட்டி இருக்கா? எட்டாம் இடம் ஆகிய அதிர்ஷ்டம் துளியாவது வேலை செஞ்சாதான் சம்பாதிக்க முடியும். எட்டாம் இடமே எனக்கு வேண்டாம், ஜாதகத்துட்டு எடுத்துருங்க. நம்ம அது அந்த மைய அது அது அதனுடைய அதனாலதான் பகவத்கீதையில சொல்றான், நீ எதை கொண்டு வந்தாய் எதை இழப்பதற்கு, எது உன்னுடையதோ நாளை அது மற்றொருவனுடையது. நீ எதை கொண்டு வந்தாய் எதை இழப்பதற்கு, எது உன்னுடையதோ நாளை அது மற்றொருவனுடையது. இன்னைக்கு நம்ம கையில் இருக்கிற நாளைக்கு அடுத்தவங்க போனோம்.
அப்ப இந்த எட்டாம் இடம் என்ன சொல்லுதுன்னா, இப்படியும் நடக்கலாம் அப்படியும் நடக்கலாம். நம்பிக்கையோடு ஏதோ அனுமான பிரமாணத்தை வச்சு செயல்பட்டு தான் ஆகணும். நாம் எல்லாரும் ஒவ்வொரு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கிறோம். ஏதோ நம்முடைய கடைசி காலத்துக்கு உதவுன்ட்டு எல்லாம் ஒரு நாள் பெருசா இல்லாட்டி கூட ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் சேமிச்சு வச்சிருக்கிறோம். அந்த சேமிச்சு வச்ச பேங்கை நம்பித்தான் சேமிச்சு வச்சிருக்கிறோம். ஆனா அது எப்படியும் ஆகலாம், நம்பிக்கை இருக்கு. அப்போ இந்த பணங்கிறதுக்கு வந்து சூரிட்டி எதுவும் கிடையாது, அது மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. பேங்க் நமக்கு வட்டி என்ன தருது? இன்ட்ரெஸ்ட் டெபாசிட் எத்தனை பைசா தருது? கண்ணா எத்தனை பைசா? சசிமா சசிமா மேனேஜர் சொல்லட்டும்.
நாலரை பர்சன்ட்.
சொல்றேனா?
எஸ்பியில் நாலரை.
ஆ
இது ஐம்பத்தாறு பைசா.
ஆ இன்னைக்கு இந்த லெவலுக்கு ஐம்பத்தாறு பைசாவுக்கு பணம் அடைச்சிங்கன்னா ஒரு ஓரளவுக்கு சூரிட்டி உண்டு. கட்டாயம் அந்த பேங்க் உங்களுக்கு திருப்பி கொடுத்துரும், நான் கவர்மெண்ட் திருப்பி கொடுத்துரும். இது நியாயமான ஆசை, ஆனா குறைந்த ஆசை, ரொம்ப ரொம்ப குறைந்த ஆசை. இந்த ஆசை அளவோடு இருந்தால் எட்டாம் இடம் உங்களுக்கு வெற்றி. அதுக்கு வட்டியோட பணம் வரும். அந்த நம்பிக்கையில பேங்க்ல ஓட்டோம்னா பெரும்பாலும் போகாது. எனக்கு ரெண்டு ரூபா வட்டி மூன்று ரூபா வட்டிக்கு தான் அடைக்கணும்னு அடைச்சா என்ன ஆகும்? பேராசை. கம் துட்டு வந்தாலும் வருது, கம் துட்டு கம் துட்டுதா சார். அதனால்தான் எட்டாம் இடம் யோகமாக வேலை செய்ய வேண்டும் என்றால் பேராசை கூடாது என்று நம் முன்னோர்கள் சொன்னார்கள். இப்ப புரியுதா? எட்டாம் இடம் எட்டாம் இடம் யோகமா மாத்திக்கிறேன்னா என்ன? பேராசைப்படக்கூடாது சொன்னாங்களா? சொன்னது ஏன்னு புரியுதா? இப்போ சுப்பிரமணிய சார்,
ஆமாம் சார். புரியுது சார், புரியுது சார்.
ம் ஒரு ஐம்பது காசு அறுபது காசு வட்டிக்குள்ள பேங்க்ல ஓட்டா அந்த பணம் சூரிட்டியா வந்துடும். அஞ்சு ரூபா வட்டி கொடுக்குறான்னு நினைச்சோம்னா என்ன ஆகும்? வரலாம், போனாலும் போகலாம், கேரண்டி கிடையாது. அப்போ எட்டாம் இடம் பேராசை பட பட அடித்து வாங்கும் அளவோ. இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், பேங்க் வட்டி உதாரணத்துக்கு சொன்னேன். இந்த எட்டாம் இடத்தை வச்சுட்டா பொருளாதாரம் இயங்குது அப்படிங்கிறத உங்களுக்கு மேற்கோள் காட்ட எனக்கு வேற வழி தெரியல. அது எட்டாம் இடம் பேராசைப்பட்டா அடிச்சுவிடும். எட்டாம் இடம் ஆசை தூண்டி விட்டு கொண்டே குப்புன்னு தள்ளிடும். அப்போ அந்த அந்த ஆசை அதிகமான எங்க ஆட்டி உழுவுங்கிறத எதை வச்சு சொல்றதுன்னு தெரியல. அதனாலதான் நான் அந்த பேங்கினுடைய இன்ட்ரெஸ்ட் வச்சு சொன்னேன். உங்களுடைய சேமிப்பை அளவான இன்ட்ரெஸ்ட்ல போடும்போது அது உங்களுக்கு ஒரு ஒரு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் அந்த பணம் திருப்பி வந்துடுது.
அதே இடத்துல அஞ்சு ரூபா வட்டி கேட்கறேன்னு அடைக்கும் பொழுது அது வந்தாலும் வரும், போனாலும் டோட்டலா புடுங்கிட்டு போயிருது. அப்படித்தானே சார்? நூறு சார்.
ஆமாமா, அப்படிதான்.
அப்ப ஜோதிடத்துல எட்டாம் இடத்தை என்ன சொல்றது? பேராசைப்பட்டால் எட்டாம் இடத்துல அடி விழுகும். எட்டாம் இடம் யாருக்கு யோகமாக செய்யணும்னா, ஆசைப்படாமல் எட்டாம் இடத்துடைய கர்மாவை யார் செய்யறாங்களோ, அதை கடும் உழைப்பா செய்யறாங்களோ. இப்போ சசிமா நான் சொன்னல, சசிமா சொல்லிச்சு ஷேர் மார்க்கெட் பத்தி ஒரு ஆய்வு பண்ணலாமான்னு சொல்லிச்சு. அது சொல்லி ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது. இப்ப நம்ம இன்னையிலேருந்து அதை செய்யலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். எப்படி முடிவு எடுத்தோம் அப்படின்னா, நான் நூறு சார்ட்டு கூட அதை பத்தி சொன்னேன். கடும் உழைப்பு போடுவோம், அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணுவோம். ஆனா அதுல இன்வெஸ்ட் பண்ணி பேராசைப்பட்ட வேண்டாம், அவ்வளவு வந்துடும் இவ்வளவு வந்துடும் நம்ம சம்பாரிச்சிடணும் அதுக்குள்ள போக வேண்டாம். எட்டாம் இடம் கடு உழைப்பு, உடல் வலிக்கிற அளவுக்கு உழைச்சா தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அது ரகசியத்தை கண்டுபிடிக்கிறேன்னா, எட்டாம் இடத்துல ரகசியத்தை கண்டுபிடிக்கிறேன்னா கடும் உழைப்பு போடணும். மற்ற இதுவரை நாம் உழைச்சதை விட இந்த மூணு பங்கு உழைப்பு போடணும். போடுவோம். அதுல நமக்கு என்ன கிடைக்குதோ அதனுடைய தேரை நம்ம எல்லாரும் வச்சுக்குவோம். நல்லா எல்லாரும் நல்லா இருப்போம். அந்த உழைப்பை போட்டு ஜோதிட சாஸ்திரத்தையே சில வித்துக்களை வித்துக்களை கண்டுபிடிப்போம். அது பயன்படுத்த எல்லாத்துக்கு, அதுக்காக முயற்சி பண்ணுவோம். ஆனா அந்த இடத்துல பேராசையோடு உள்ளுக்கு நுழைஞ்சிடவே கூடாது. எட்டாம் இடம் தான் கடும் உழைப்பு. அந்த கடும் உழைப்பு வெற்றி கொடுக்கும். அப்ப யாரெல்லாம் கடுமையான அல்லும் பகலும் கடுமையா உழைக்கிறாங்களோ, ஆசைப்படாமல் உழைக்கிறாங்களோ, உழைக்கிறது நம்ம வேலைப்பா, பெரிய அச்சீவ்மெண்ட் நோக்கி நகர்றோம், அந்த நகர்வுக்காக உழைக்கிறோம், அதுக்கு மேல இறைவன் செயல், அது என்ன வந்தாலும் சரி, நம்ம பெருசு நம்ம பெருசா ஆசைப்பட வேண்டாம் அப்படின்னு ஆசையை குறுக்கிட்டு யார் உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு எட்டாம் இடம் யோகத்தை கொடுத்து விடும். எட்டாம் இடம் யோகத்தை கொடுத்து விடும், அதிர்ஷ்டத்தை கொடுத்துவிடும். எதிர்பார்க்க, அதனாலதான் அதுக்கு புதையல் வேறு. எதிர்பார்க்காத ஒன்று கிடைச்சா தான் புதையல. எதிர்பார்த்து போய் தோன்றுனா அது புதையல் கிடையாது. சார் நான் ரோட்ல போறேன், ரோட்ல போகிற திடீர்னு ஒரு பொட்டி கிடக்குது, பொட்டி இன்னைக்கு பார்த்தா எல்லாம் ஐநூறு ரூபாய் கட்டு. இது எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம். எதிர்பார்த்து போய் பொட்டி தூக்கிட்டதுன்னா அது திருட்டு. புரியுதுங்களா? அப்ப எதிர்பாராம கிடைக்கிறதா அதிர்ஷ்டம். அப்ப ஆசை வைக்கலினாலே எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனா எதிர்பார்த்து போய் தோண்டணும்னா அதுக்கு பேர் வேற மாதிரி போயிடும். அங்கதான் கவுத்துட்டுருது எட்டாம் இடம். புரியுதுங்களா? அப்போ இந்த எட் சார் கே சொல்லுங்க.
ஆஹ் நம்ம வகுப்புல வந்து இந்த செவ்வாய் சனியை சேர்த்து எட்டாம் இடத்துல அந்த கனரக வாகனங்கள்ல இந்த தண்ணி எடுக்கிறாங்க, அதாவது குடி தண்ணீர் தேடுறாங்க, கொள்றாங்க, அது வந்து கிடைச்சா கிடைக்கும், கிடைக்காட்டி போவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்.
ம்
அப்போ அப்போ அதுவும் ஒரு ஆசையில ஒரு தேவைக்கு தேவைத்தானே தண்ணி, குடி தண்ணியோ விவசாயத்துக்கோ குடிக்கிறதுக்கோ அது தேடுறாங்க பார்த்தீங்களா, அதை எப்படி எடுத்து?
தேவைதான் சார். அந்த இடத்துல பேராசை எங்க வருதுன்னா, ஆயிரம் அடி ஓட்டு, ஐநூறு அடி ஓட்டு, எழு ரெண்டாயிரம் அடி ஓட்டுன்னு ஒரு ஒரு நிதானம் இல்லாம போகக்கூடாது.
ஒரு குறிப்பிட்ட அளவு வரும்பொழுதே இது வேண்டான்னு முடிவு பண்ணிக்கணும். அளவுக்கு மீறி போகும்போது அங்கே அது அது ஆசை அதிகமாகிடுச்சிருது. அதுதான் உண்மை. புரியுதுங்களா? எட்டாம் இடம் தேடல். இந்த தேடல்னால இப்போ ஒரு கிணறு வெட்டுறோம். கிணறு வெட்டும் போது என்ன என்ன இந்த கிணறு தண்ணி கிடைக்கும், ஜலம் பார்த்து வெட்டுறோம். பூமிக்குள் இருக்கிறது பூரா எட்டாம் இடம் தான். இந்த எட்டாம் இடம் யாருக்கு பாவத்தன்மையுடன் இருக்குதோ, எட்டாம் இடம் யாருக்கு கெட்டு போச்சோ அவங்களுக்கு கிணத்துல தண்ணி இருக்காது. எட்டாம் இடம் வறண்ட ராசியா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. எட்டாம் இடம் வறண்ட ராசியா வந்துருச்சு, தண்ணி இருக்காது. இப்போ சசிமா வீட்டு கிணத்துல தண்ணி நல்லா நல்லா இருக்கும். எட்டாம் இடம் வந்து கும்பராசி. அப்போ தேவை அளவுக்கு தண்ணி இருக்கும் தோட்டத்துக்கு. இருக்குதாம்மா சசிமா?
சார் இந்த வ வறண்ட ராசி எதை சொல்றோம் சார்?
இருக்குதுண்ணா.
ஆ திடீர்னு ஒரு போர் போட்டீங்க, திடீர்னு ஒரு இது எடுத்தீங்க, கட்டாயம் இருக்கும். தேவைக்கேற்ற தண்ணீர் இருக்கும். புரியுதுங்களா? ஆ எனக்கு கும்பராசி.
சார் இந்த வ- வ- சார் வறண்ட ராசி எதை சொல்றீங்க சார்?
நான் அதை எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிடுறேன். நான் வறண்ட ராசின்னு பன்னெண்டு லக்னங்களுக்கு போட்டேனே, அப்போ வறண்ட ராசி பற்றி சொல்லணே, எந்தெந்த ராசின்னு சொல்லணும்.
ஆ ஓ சரி. ஆ ஆ சார்.
அதை எடுத்து பாருங்க, இல்லைன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பிடுறேன்.
ஓகே சார், நன்றி சார், நன்றி சார்.
இந்த எட்டாம் இடம் வறண்ட ராசியா போகும் பொழுது நீங்க எவ்வளவுதான் ஆழமா நீங்க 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 நீரை தேடினால், பூமிக்கடியில் இருக்கிற எதை தேடினாலும் தண்ணீர் கிடைக்காது. புரியுதுங்களா சார்?
ஐயா புரியுது. அளவா இருந்துக்கணும் எதா இருந்தாலும்.
ஆமா. விரைவில் அடிப்படை வகுப்பு, உயர்நிலை வகுப்பும் இன்னொரு ரெண்டு கிளாஸ் இந்த கிளாஸ் முடிச்சுட்டு விரைவில் புது பேஜ் ஆரம்பிக்கப்படும். இதை இது வந்து யூடியூப்ல இந்த வீடியோவும் கொடுக்க போகிறோம். நம்முடைய புதுசாக யாராவது ஜோதிடத்தில் சித்தாந்த ஜோதிடம் அடிப்படையும் உயர்நிலையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் இதில் வீடியோவில் கீழே நம்பர் கொடுப்போம். அந்த நம்பருக்கு ஃபோன்.